அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice சப்ஸ்கிரைபர்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட மாநாட்டை வந்து அறிவிச்சிருக்காரு அதன் தலைவர் பிஎம்டி கே என் esakkiraja தேவர் அவர்கள். ஸோ இந்த மாநாடு வந்து எந்த மாதத்தில் நடைபெற போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தோட கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அறிவித்ததோடு மட்டும் இல்லாமல் மாநாடு நடைபெறக்கூடிய இடத்தையும் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட நிறுவன தலைவர் கே என் esakkirajapandiyan அவர்களே வந்து டைரெக்டாக வந்து போய் அந்த இடத்த வந்து பார்வையிட்டிருக்காரு. இந்த இடம் எப்படி இருக்குது, மக்கள் எவ்வளவு மக்கள் அதில் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறதெல்லாம் குறித்து நிர்வாகிகள்கிட்ட கலந்து ஆலோசிச்சிருக்காரு. ஸோ இதை வந்து எதற்கு இது முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கும்போது அதோட மாநாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா மிகப்பெரிய அரசியல் கட்சிகள்லாம் கூட முதல்ல வந்து மாநாட்டை தான் அறிவிப்பாங்க. மாநாட்டில் தான் அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன எல்லாமே தெரியும். ஸோ மாநாடுங்கிறது ரொம்ப முக்கியம். மாநாடு நடத்தாமல் ஒரு அரசியல் கட்சி எப்போவுமே அடுத்த கட்டத்துக்கு வந்து போக முடியாது. ஒரு மாநாடு, பொதுக்கூட்டங்கள் வந்து நடத்துவது தான் அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு ரொம்ப மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். முக்குலத்தோர் சமுதாயத்தில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய மாநாடு சமீப காலத்தில் மிகப்பெரிய மாநாடு நடைபெற்றுச்சா? ஒருவேளை அப்படி நடைபெற்றாலும் அது மீடியாவோட கவனத்துக்கு வந்துச்சா, இல்லை அரசியல் கட்சிகளோட கவனத்துக்கு வந்துச்சா, இல்லை அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா அப்படின்னு பார்த்தா பெருசாக வந்து நமக்கு நினைவு இருக்காது. ஸோ மிகப்பெரிய மாநாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நடத்தப்பட்டது. மிகப்பெரிய மாநாடுகள் முக்குலத்தோர் சமுதாயத்தில் நடத்தப்பட்டது. ஆனால் சமீப காலத்தில் வந்து அந்த மாதிரி மிகப்பெரிய மாநாடுகள் நடத்தப்படலை. அதற்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் முக்குலத்தோர் சமுதாயத்தோட அரசியல் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரெண்டு சதவீதம், ஆறு சதவீதம், எட்டு சதவீத வாக்குகள்லாம் வச்சுருக்கவங்கெல்லாம் கூட இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அரசியல் சக்திகளாக இருக்காங்க. ஆனால் முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வங்கியை பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து நம்பர் ஒன், முதலாவது ஒரு அரசியல் கட்சியாக இருந்தது. அந்த ஏடிஎம்கேயோட வீழ்ச்சிக்கு காரணமே முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வங்கி தான் அப்படின்னு சொல்லப்படுது.
தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே கண்ணே, சேதுபதி பூமியிலே கண்ணே, பூமியிலே தேசநலம் மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராசா, நல்ல தேவர் குல திருமகனாம் புரிஞ்சுக்க ரோசா. தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியில ஐயா, சேதுபதி பூமியில தேசநலம் மிகுந்த வரம் தெரிஞ்சுக்கிறாதான் நல்ல தேவர் குல திருமகன புரிஞ்சுக்கிறோசா. பெயருரைத்தால் இசை பாடும், தேவர் என்று பெயருரைத்தால் தேனிக்கை இசை பாடும்.
ஏடிஎம்கே இன்றைக்கி வந்து அரசியலில் வந்து ஆளும் கட்சியாக இல்லாமல் போனதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா முக்குலத்தோர் சமுதாயத்தோட வாக்கு வங்கி தான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த முக்குலத்தோர் சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய வாக்கு வங்கி அரசியலில் வந்து அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். மிகப்பெரிய அரசியல் சக்தி முக்குலத்தோர் சமுதாயம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு வெளிப்படையாக தெரியும். இந்த வரலாறு வந்து பார்த்திங்கன்னா எல்லா சமுதாயத்துக்கும் வந்து அரசியலில் இருக்கா அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு மட்டும் இந்த ரெக்கார்டு வந்து இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்திங்கன்னா ஒரு அரசியல் பத்திரிகையாளர் வந்து பேசியிருக்கார், மணி அப்படிங்கிறவர். அவர் வந்து சொல்லியிருக்காரு, முக்குலத்தோர் சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டி ஆண்ட பரம்பரை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் வந்து மிகப்பெரிய சக்தியாக இருக்காங்க, அவங்க தான் ஏடிஎம்கேல வந்து அது வெற்றியை தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ முக்குலத்தோர் சமுதாயத்துக்கான அரசியல் வந்து ஒரு அரசியல் சக்தியாக வரும்போது அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டாவது பெரிய கட்சியாக வர முடியும். ஆனால் அது இல்லாமல் அந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை வந்து ரெண்டாக மூணாக பிரித்து மற்ற கட்சியெல்லாம் வந்து பங்கு போட்டுட்டு வராங்க. ஸோ இது வந்து முக்குலத்தோர் சமுதாய தலைவர்களுக்கும் முக்குலத்தோர் மக்களுக்கும் வந்து அந்த விழிப்புணர்வு வேணும், அரசியல் விழிப்புணர்வு வேணும். முக்குலத்தோர் சமுதாயத்தை ரெண்டாக மூணாக சிலர் பிரிக்காங்க அப்படின்னா அதற்கு காரணமே வந்து இதுதான். மிகப்பெரிய அரசியல் சக்தியை ஆளு கொஞ்சமாக பிரித்து பங்கு போட்டு அவங்களுக்கு வந்து அவர்களுக்கு தேவையான பாதைகளில் அவர்களுக்கு ஏற்ற மாதிரியான அரசியலில் வந்து பயன்படுத்திடுறாங்க. இது தொடர்ந்து நடை நடைபெற்று வருகிறது. அப்போது பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் வந்து நடத்தக்கூடிய இந்த மாநாடு வந்து அதில் வந்து மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நடத்தக்கூடிய இந்த மாநாடு வந்து அரசியலில் வந்து முக்குலத்தோர் சமுதாயம் கவனிக்கப்படக்கூடிய இடத்துக்கு போகிறதுக்கு இந்த பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நடத்தக்கூடிய மாநாடு மிகவும் முக்கியமான மாநாடு. ஸோ வந்து இளைஞர்கள், முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே இந்த மாநாட்டுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோதான் பெரிய ஆளாக வளர்ந்து போனாலும், அந்த எவ்வளோதான் பிஸ்னஸ்லேயோ இல்லை தொழில்லையோ நீங்கள் எவ்வளோ தூரம் உயர்ந்தாலும் சரி, அரசியலில் உங்களுக்கான இருப்பை வந்து காப்பாற்றி கொள்ள வேண்டும். ஏன்னா முக்குலத்தோர் இன்றைக்கி முக்குலத்தோர் சமுதாயம் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் தான் அவங்க வந்து கோல வச்சிட்டு இருக்காங்க. மற்றபடி வேறு ஏதாவது தொழிலில் வந்து அவங்க மிகப்பெரிய ஆளாக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா குறைவாக தான் இருப்பாங்க. ஆனால் அரசியலில் பார்த்திங்கன்னா முக்கியமான இடத்துல வந்து முக்குலத்தோர் சமுதாயம் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அரசியலில் வந்து நம்மளுடைய கணக்கை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தணும், நம்மளோட வாக்கு வங்கி நம்ம சரியாக பயன்படுத்தணும். அதன் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன், பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கம் நடத்தக்கூடிய இந்த மாநாடு வந்து முக்குலத்தோர் சமுதாயம் வந்து எல்லா ஊர்கள்லேயும் இருந்து வந்து கலந்துக்கணும். அதற்கு நீங்கள் இன்றையில இருந்தே நீங்கள் வந்து தயாராகணும் அப்படிங்கிறத நான் அந்த mannanvoice சார்பாக நான் வந்து கேட்டுக்கிறேன்.
லிங்கம்தான் பசும்பொன் தங்கம்தான் தேவர் புகழ் நாடெங்கும் நிலை நிற்குது என்றாசா. தேவர் புகழ் நாடெங்கும் நிலை நிற்குது என்றாசா. தென்பாண்டி நாட்டினிலே சேதுபதி பூமியிலே, சேதுபதி பூமியிலே, பூமியிலே தேசநலம் மிகுந்தவராம் தெரிஞ்சுக்க ராசா. தேவர் குல திருமகனாம் புரிஞ்சுக்க ரோசா. முக்குலத்து மணி விளக்கம் முடிசுடமா மன்னராம். முக்குலத்து மணி விளக்கம் முடிசுடமா மன்னராம். மூவேந்தர் பரம்பரையோ தெரிஞ்சுக்க ராசா. மண்ணாசை அதிலும் பெண்ணாசை.